Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய நபர், நீங்கள் காதலிக்கக்கூடிய நபர் காதலை பற்றி, காதலின் சூழ்நிலை பற்றி உங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறார் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ இப்போ காதலை பற்றி உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட என்ன சொல்ல நினைக்கிறாரு, என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஏஞ்சல் லவ் டெக்லேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளும். ஓகே, ஸோ என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்னு. ஓகேயா, ஸோ இங்கே முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த நபர்களோடு நீங்கள் இல்லை அப்படின்னாலுமே கூட இந்த நபர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் உங்களை சுற்றி தானே இருக்குது. அதாவது இந்த நபர்கள் இப்போ தொடர்பில் இல்லை, இவங்க என்ன சுச்சுவேஷன்ஸில் வேணாலும் இருந்துக்கலாம். அதாவது உங்களோட கோபமான நிலையில் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, உங்களோட எனர்ஜி இந்த நபர்கள் கரண்ட்லி வந்து மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னும், உங்களுக்கும் அவங்களுக்குமான காதல் வந்து அதீதமாக இருந்திருக்கு. இப்போ அந்த அதீதமான காதல் பகைக்க ஒரு கடலில் ரொம்ப ஒரு ஆழத்தில் உறங்கி கொண்டிருக்க மாதிரி தான் இருந்து கொண்டிருக்காம். அதாவது காதல் இருக்குது, ஆனால் அது தூங்கி கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, அதாவது இந்த காதலை வந்து நான் இன்னும் பத்திரப்படுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்கள் நினைவுகளை வந்து இந்த நபர்கள் நிறையவே மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு இங்கே காணக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்க்க காதலிக்கிற நபர்கள் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் நடுவில் உங்களோட கண் இல்லைன்னா அந்த நபர்களுடைய கண் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குமாம். ஓகே, ஸோ அப்போ இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்களை ட்ரீமில் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிங்க. உங்களுடைய பார்வை, அந்த கண் அழகை நான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இங்கே நீங்கள் கோபமாக இருந்தால் கூட நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய கண் வருது, இல்லை அவங்களுடைய தாட்ஸ் வந்து வருது, இல்லைன்னா அவங்களுடைய ஞாபகங்கள் வந்து திடீர்னு ஒரு ட்ரீமில் வருது அப்படின்ற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் வந்து அந்த நபர்களை வந்து துரத்தி கொண்டே இருக்குது. இதே சேம் ஃபீலிங் உங்களுக்கு இது இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்காம். ஓகே, ஸோ இந்த நபர்களை நீங்கள் நினச்சி கொண்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நபர்களை ட்ரீமில் பார்க்குறது, ஏஞ்சல் நம்பர் பார்க்குறது அப்படின்ற மாதிரி இந்த நபர்களுடைய காதல் வந்து துரத்தி கொண்டே இருக்குது, இதுலேருந்து என்னால் மீள முடியலை அப்படின்ற மாதிரி தான் இந்த நபர்களுடைய எண்ணங்களும் இருந்து கொண்டிருக்கு. ஸோ இங்கே யூனிவர்ஸ் பற்றி பார்க்கும்போது ஏதோ ஒரு இடத்துல யூனிவர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த நபர்களுக்கு வந்து நீ முடிவெடுக்கணும், இல்லைன்னா இந்த நபர் வந்து உன்னை விட்டு பிரிஞ்சிருவார் அப்படின்ற ஒரு விஷயம் இந்த நபர்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குனால என்னமோ இந்த நபர்கள் வந்து உங்களை மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்க ஒரு பார்வையை தான் நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ உங்களுக்கும் அந்த நபர்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த கனெக்ஷன் வந்து டீப் ஒரு கனெக்ஷனாக இருக்கலாம். ஓகே, ஏன்னா இங்கே ஒரு நபர் வந்து ரொம்ப குளிராக அன்பாக பார்க்க, அதுவே உங்கள் பார்ட்னர் வந்து கொஞ்சம் கோபமாக எதையும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக கதைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த சட சடனாக கோபம் வர்ற மாதிரி அப்படின்ற மாதிரி. ஏன்னா இங்கே ரெண்டு பேத்துக்கும் என்னதான் ஒரு டீப் கனெக்ஷன் இருந்தாலுமே ரெண்டு சோலுமே கொஞ்சம் கொஞ்சம் முட்டிக்கொள்கிற மாதிரியும் ஒரு எனர்ஜி வந்து இருந்து கொண்டிருக்கும். அடிக்கடி சண்டை வருது அப்படின்ற மாதிரி. என்னதான் உங்களுக்குள்ள சண்டையே வந்திருக்கு அப்படின்னாலும் இந்த நபர்கள் வந்து கரண்ட்லி உங்களை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த டீப் கனெக்ஷனை வந்து மிஸ் பண்ணி இவங்களுடைய பார்வை இது வரைக்குமே இந்த நபர்கள் உங்கள் மேலே ஒரு பார்வை வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த பார்வை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தாழ்த்தி கொள்வது அல்லது இன்னொரு திசையை பார்க்குறது அப்படின்ற மாதிரி இவங்களுடைய கண்ணோட்டம் வந்து உங்களை விட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் நகருது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஏன்னா இப்போதைக்கு இந்த நபர்களுக்கு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தி பண்ணிக்கொள்ளணும், தன்னோட ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்றதுல தான் இந்த நபர்களுடைய தற்போதைய பயணம் வந்து போய்கொண்டிருக்கு அப்படின்றதையும் நாங்கள் பார்க்குறேன். என்னதான் இந்த நபர்கள் வந்து உங்கள் மேலே காதல் வச்சிருந்தாலுமே இப்போதைக்கு இந்த நபர்களுக்கு இப்போ என்ன தேவையோ நான் அதை எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்கள் வந்து இப்போதைக்கு போய் நகர்ந்து கொண்டிருக்காம். ஓகே, ஸோ இந்த நபர்கள் என்ன சொல்ல நினைக்கிறாங்கன்னா, மேபி நீங்கள் வந்து இந்த நபர்கள்கிட்ட கொஞ்சம் கெஞ்சணும், பேசணும், உருகணும் அப்படின்னு நிறையவே ஆசைப்பட்டிருப்பாங்க. பட் வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல நிறையவே கெஞ்சாச்சு, இதுக்கு மேலெல்லாம் என்னால் போய் கெஞ்ச முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை காப்பாற்றுறதுக்காக நீங்களுமே கொஞ்சம் ஆக்ரோஷமாக கதைச்சிருக்கலாம். அல்லது இந்த இடத்துல இந்த நபர்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பதிலை சொல்லாமல் விலகிட்டீங்க, அதுதான் உண்மை. ஏன்னா உங்களாலேயும் உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு இந்த நபர்கள்கிட்ட போயிட்டு கெஞ்சுற, அப்படி கெஞ்சி இந்த காதலை தக்க வைக்கணும் அப்படின்றதுல உங்களுக்குமே ஒரு பெனிஃபிட்டும் இருக்கலை அப்படின்றதுனால என்னமோ இந்த நபர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இதை கொஞ்சம் விட்டுட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் பண்ண ஒரு விஷயம் இந்த நபர்களை, உங்களுடைய நபர்களை கண்டிப்பாக ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கும். ஓகே, ஸோ அப்போது இப்போதைக்கு இந்த நபர்கள் ஏதாவது முடிவெடுத்திருப்பாங்க. ஓகே, அதாவது பார்வைகளை நகர்த்துறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கும்போது இன்னொரு நபரை தெரிவு செய்யலாமா அப்படின்ற எண்ணம், தன்னோட வாழ்க்கையை வந்து இன்னொருத்தவங்க கூட பகிர்ந்து கொண்டு அடுத்த ஸ்டெப்பு போகலாம்ன்ற எண்ணம், இந்த மாதிரி எண்ண எண்ணங்கள் எல்லாமே இந்த நபர்களுக்கு வந்திருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நபர்கள் மேபி உங்களை காதலிச்சு கொண்டிருக்கும் போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லைண்டா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேலே காதல் வயப்பட்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதில் உங்களை சுற்றி நிற்கிற யாரோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுடைய நபர்களை வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஓகே, அதாவது இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற உங்களை சுற்றி இருக்கலாம் அல்லது அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஓகே, இவங்களோட ஒரு ட்ராவல் பண்ணணும், ஒரு காதலை உருவாக்கி கொள்ளணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா? அப்போது இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ட்ரிகர் ஆகி தானே இருக்காங்க. இப்போ நீங்கள் பண்ணின ஒரு சில விஷயங்கள் இந்த நபர்கள் ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கு. ஓகே, ஸோ அப்போ காதல் வந்து ரொம்ப ஆழத்துக்கு போயிடுச்சு அப்படின்றதுனாலோ என்னமோ இப்போதைக்கு இந்த நபர்கள் வந்து ஓகே தனக்கு என்ன வேணும் அப்படின்றத நான் செலக்ட் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னு நான் ஆசைப்பட்றேன், இந்த இடத்துல நான் யாருக்காகவும் நிற்கணும்னு தேவையில்லையே அப்படின்ற மாதிரி இவங்களுடைய எண்ணங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கான். Okay, currently. Okay, so அப்போ என்ன சொல்ல நினைக்கிறாங்கன்னா, இங்கே சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்றதையும் தாண்டி இந்த நபர்கள் உங்களை உங்களை பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வாழ்க்கையை வந்து சீரழிச்சு கொள்ள போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இங்கே கார்ட்ஸ் வழியாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இவங்க இப்போ என்ன முடிவு எடுத்தாலுமே இது கோபத்தில் இல்லையா இருக்காங்க. ஸோ இந்த கோபம் வந்து இவங்களை வழி மாற்றுது, பாதையை மாற்றுது. அப்போ இந்த இடத்துல இந்த நபர்கள் தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் உங்களை வேணும் அப்படின்னு நினைக்கிறதையும் தாண்டி இங்கே உங்களை ட்ரிகர் பண்ணி பார்க்கணும், உங்களை கோபப்படுத்தி பார்க்கணும் அப்படின்றது தான் கொஞ்சம் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. மேபி அதுக்காக ஏதாவது மெசேஜஸ் கொடுத்துருக்கலாம், அல்லது உங்களுக்காக ஏதாவது ஒரு மெசேஜஸ் வந்து சேர்ந்துருக்கும், அவங்கள பற்றி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான சான்சஸ் இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் காதலை வந்து ரொமான்ஸாக ஒரு அன்பாக ஆதரித்து அரவணைக்கணும் அப்படின்றதையும் தாண்டி இந்த நபர்கள் வந்து உங்களை கொஞ்சம் அந்த அடிமைப்படுத்தி பார்க்குறது, உங்களோட கட்டுக்குள் அவங்களோட கட்டுக்குள்ளே வைக்கிறது அப்படின்னு ட்ரை பண்ணதுனாலோ என்னமோ யூனிவர்ஸ் வந்து உங்களை திரும்பவும் போயிட்டு அந்த இடத்துல கெஞ்சுறதுக்கு விடலை. ஓகே, திரும்பவும் கெஞ்சணும் அப்படின்ற எண்ணத்தையும் உங்களுக்கு கொடுக்கல. ஓகே, நம்ம ரெஸ்பெக்டில் நம்ம இருந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் வந்து உங்களை காப்பாற்றிட்டாங்க. அப்போது இவங்களுக்கு தான் நிஜமாவே ட்ரிகர் ஆகியிருக்கு. அப்போது இதை பழி வாங்குற அப்படின்னு இந்த நபர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை காயப்படுத்தணும் அப்படின்னும், இல்லை ஒரு ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்க இடத்துல ஏதாவது ஒரு பூகம்பத்தை கிளப்பணும் அப்படின்றதுக்காகவும் இந்த நபர்கள் ஏதாவது ஸ்டெப் எடுத்து வச்சு சுற்றி நிற்கிறவங்களையும் சேர்த்து காயப்படுத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே ஸ்வாட்ஸ் எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, ஸோ ஓப்பனிங்கில் ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் பார்க்கும் வரைக்குமே ஆல்ரெடி இங்கே ஸ்வாட்ஸ் எனர்ஜி தான் அதிகமாக இருக்குது. அப்போது இந்த நபர்கள் வந்து அமைதியாக இருக்காங்க, அவங்களோட பாட்டில் அவங்களோட வேலையை பார்க்குறாங்க, அவங்கள அவங்க அவங்கள நோக்கி போகிறாங்க அப்படின்றதையும் தாண்டி இங்கே அந்த நபர்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப் எல்லாமே உங்களை கொஞ்சம் குத்துற மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கு அப்படின்றதையும் நான் அங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ நீங்கள் அந்த காதலில் அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆக்ஷன் கொடுக்க வேண்டிய டைம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நபர்கள் தொடர்ந்துமே உங்களை ட்ரிகர் பண்ணிக்கொண்டே இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இங்கே ஒரு சில நபர்கள் வந்து உங்களை காயப்படுத்தி பார்க்குறேன் அப்படின்றதுக்காக ஃபேமிலி சொன்ன ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த நபர்கள் ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணி கொண்டிருக்கலாம். அல்லது இப்போ ஒரு வரன் வருது அப்படின்னாலும், இல்லை இன்னொரு திருமணம் அப்படின்னாலும், இல்லை இந்த நபர்களுக்கு ஆல்ரெடி திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னாலுமே கூட நான் என் ஃபேமிலியோட ரன் ஆக நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து எடுத்திருக்காங்க இந்த முடிவு. ஏன்னா இந்த முடிவை எடுத்தால் தான் இந்த இடத்துல நீங்கள் ட்ரிகர் ஆகுவீங்க அப்படின்றது இவங்களுக்கு நல்லா ஓப்பனாகவே தெரியுது. ஓகே, ஸோ இப்படி எடுத்த ஒரு முடிவுக்குள்ளே இந்த நபர்கள் நகரவே முடியாத மாதிரி மாட்டிக்கொண்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் தனக்கான ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொள்ளணும், தான் வந்து அதில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுல இந்த நபர்கள் ரொம்பவே உறுதியாக நிற்கிற போல தான் இருக்குது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போது இவங்களோட ஃபேமிலியை விட்டுட்டு தான் வெளியே வந்து நிற்கிறாங்க அப்படின்னா இந்த நபர்களுக்கு ஏதாவது ஒரு கைடிங் வந்து கிடைச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த கைடிங்கை வச்சு இந்த நபர்கள் வந்து இவங்களோட லைஃப்பை எப்படிலாம் ஸ்ட்ராங் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஓகே, என்னதான் இந்த நபர்கள் நகரவே முடியாத அளவுக்கு ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்கொண்டிருந்தாங்கன்றாலும் இப்போதைக்கு இருக்க சூழ்நிலையை வந்து எப்படி கையாளலாம், இவங்க எப்படி மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்றது தான் அதிகமாக சிந்திக்கிறாங்களே தவிர்த்து இங்கே வந்து உங்களை பற்றி யோசிக்கிறதையும் உங்களுக்கான முழு உரிமை கொடுக்குறதையும் இப்போதைக்கு இந்த நபர்கள் அதுலேருந்து கொஞ்சம் விலகி நிற்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ இங்கே முழுசாலாம் விலகிட்டாங்க அப்படின்றதையும் தாண்டி இப்போதைக்கு அந்த விஷயத்தை வந்து இந்த நபர்கள் யோசிக்கிறதுக்கும் அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இல்லை, வாய்ப்புகளை வந்து எதிர்பார்க்குறாங்க இல்லை, அதே மாதிரி வாய்ப்புகளை உருவாக்குறாங்களும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இங்கே ஒரு சில விஷயங்கள் வந்து காட்டுது. ஓகே, ஸோ இந்த இடத்துல ஏன் வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு வந்து நினைக்கிறாங்க இல்லை அப்படின்னு பார்க்கும்போது இந்த நபர்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நீங்களுமே ஏதாவது கொஞ்சம் கோபப்பட்டு நடந்திருக்கலாம். ஓகே, ஸோ அதில் இந்த நபர்களோட பாயிண்ட் என்னென்னா, நான் இவ்வளோ இறங்கி வந்து கூட நீ இந்த இடத்த எனக்கு ஒரு கோபம் காட்டினியா, அப்போ நான் என்னோட ஈகோவை இப்போ காட்டுறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து அன்பை வெளிப்படுத்துறதையும் அப்படின்றத தாண்டி போக போக இவங்களுடைய எனர்ஜி வந்து ஒரு ஃபைட்டிங் எனர்ஜியாக மாறுறது, பதிலுக்கு பதில் பண்ணுறது, வேணும்னே உங்களை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு எஸ்கேப் ஆகிறது இப்படின்ற மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்களும் தாட்ஸும் இருந்து கொண்டிருக்கு. ஓகே, ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த நபர்களுமே தெளிவான ஒரு சுச்சுவேஷன்ஸில் இல்லை அப்படின்றது வந்து தெளிவாது. ஏன்னா இந்த இடத்துல டபுள் எனர்ஜி வந்திருக்கு. ஓகே, ஸோ நம்ம டெவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த நபர்களுடைய எனர்ஜி வந்து பிளாக் செய்யப்பட்டிருக்கலாம். ஓகே, ஸோ அதனாலும் என்னமோ இந்த நபர்கள் வந்து வேணும்னு அந்த டார்க் எனர்ஜியை எடுத்துகிட்டு மொத்தமாக வந்து உங்கள்கிட்ட காட்டுறது, சம்மந்தமே இல்லாமல் உங்களை இழுத்து திட்டுறது, உங்களை அவமானப்படுத்துறது, கோவப்படுத்துறது அப்படின்ற மாதிரி ஏதாவது நடந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு காரணம் இந்த நபர்கள் இல்லை அப்படின்றாங்க. ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள் ஏதாவது வருத்தம் தரக்கூடிய மாதிரி ஒரு முடிவுகள் எல்லாம் எடுத்திருந்தாங்க, எடுத்து வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த முடிவுகளையும் நானாக எடுக்கலை, இது ஏன் அப்படி பண்ணுறேன்னு தெரில அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்த பண்ணிட்டு இப்போ உட்காந்து ஏன் அப்படி பண்ணோம், நம்ம கொஞ்சம் பண்ணாமல் வெயிட் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி சிந்திக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த இடத்துல உங்கள் நபர்கள் உங்ககிட்ட என்ன சொல்ல நினைக்க வராங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எனக்கு இங்கே மூணு செட்டப் குரூப் வந்து தெரியுது. ஓகே, ஸோ அதில் ஒருத்தங்க வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி உங்களை ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இன்னும் செட் ஆஃப் குரூப் வந்து ஸோ நீ இப்படி பண்ணிட்டியா, ஸோ நான் அதனால என்னோட ஈகோவை காட்டுறேன், நான் என்னோட வாழ்க்கையை பார்க்குறேன் அப்படின்னு மூவ் பண்ணுறாங்க. இன்னொருத்தங்க அதே இடத்துல நின்று கொண்டு நான் பண்ணினது தப்பு அப்படின்னு வேதனைப்பட்டு கொண்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் மிக்சட் எனர்ஜியாக இருக்குது அப்படின்றதுனால நான் இங்கே வந்து ஃபுல்லாகவே எல்லாத்தையும் வாசிக்கிறேன். இதில் உங்களுக்கு பொருந்துகிற விஷயத்த எடுத்துக்கொள்ளுங்க, உங்களுக்கு பொருந்தாத விஷயத்த விட்டுருங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நியூ பிகினிங்கான சான்சஸ் வந்து இருக்குது. பட் அது இந்த மலர்ந்திருக்க இந்த மலர்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்ந்துரும்ல, அதாவது நாட்கள் போக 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 அப்போ இந்த விருப்பங்கள் வந்து இல்லாமல் போயிடும். ஓகே, ஸோ இப்போ ஒரு பூங்கொத்தில் நிறைய பூக்கள்லாம் பூத்திருக்கு அப்படின்னா ரொம்ப நாள் அந்த பூக்கள்லாம் அதே ஃப்ரெஷ்னஸோட அப்படியே நம்மளால் பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த நினைப்பும். ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து நியூ பிகினிங் பண்ணிக்கொள்வோம் அப்படின்ற ஆசை இருக்குது. ஆனால் எனக்கு இங்கே போக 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 அந்த எனர்ஜி வந்து ரொம்ப லோ ஆகி கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, பட் வந்து எங்கள் உங்க கூட அந்த நியூ பிகினிங்கை தொடர முடியாமல் இருக்கிறதுக்கான ரீசன்ஸ் வந்து என்னென்னா இந்த நபர்களுடைய எண்ணங்கள் தான். ஓகே, ஸோ இவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி தான் இந்த நபர்களை ஒரே ட்ராப்புக்குள்ளே திரும்ப திரும்ப மாட்டிக்கொள்ள வைக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே ஓகே இங்கே என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த நபர்கள்கிட்ட போயிட்டு நின்று நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிங்க அப்படின்னாலே அவங்களோட ரிப்ளை என்னவா இருக்கும்னா, நீ ஏன் முதல்ல இப்படி பண்ண, நீ பண்ணதுனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த நபர்களுக்கு வந்து உங்களோட இணையணும், பட் வந்து இவங்களோட மேலே தப்பு இருந்தாலுமே இவங்களால் அந்த விஷயத்தை வந்து ஒத்துக்கொள்ள முடியாது. இந்த ஈகோ தான் இந்த காதலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவெளியை வந்து மீண்டும் மீண்டும் க்ரியேட் பண்ணி கொண்டுட்ருக்கு அப்படின்றத நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ மேபி இந்த நபர்கள்கிட்ட நீங்கள் ஒரு சில விஷயத்த விட்டு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்றது இந்த நபர்களுடைய எண்ணங்களாக இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க, நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படின்னு போராடுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அது ஸோ அதனால தான் என்னமோ இந்த நபர்களுடைய பயணங்களை வந்து வேற ஒரு பக்கம் திருப்பி வைக்கலாம், நமக்கான முன்னேற்றத்தை நோக்கி போகலாம் அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் சிந்திக்க ஆரம்பித்ததுக்கான முழு காரணம் இதுவாக தான் இருக்குது. இதை தான் இந்த நபர்கள் சொல்ல நினைக்கிறாங்க. அதாவது நான் இந்த பாதையில் போகணும் அப்படின்னு ஆசைப்பட கிடையாது, நீ தான் என்னை இந்த பாதைக்கு தள்ளுன, இதனால தான் நான் இந்த இடத்த விட்டு போகணும் என்று நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டார்க் எனர்ஜி இருக்குல்ல, நம்ம மேலே சொன்ன வந்து டெவல் எனர்ஜி, ஸோ அது கூட உங்களுடைய நபர்களுடைய பாதையும் உங்களுடைய பாதையும் வேறு வேறு திசைக்கு வந்து தள்ளி இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல நீங்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர்கள் தான். என்ன வந்தாலும் என் நபரை விட்டு கொடுக்காத அதீதமான காதலை இந்த நபர்கள் மேலே உருகி வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள் தான். இருந்தாலும் உங்களையே அறியாமல் நீங்கள் ஒரு சில வார்த்தைகளை வீசியிருப்பீங்க, எடுத்தெறிஞ்சு பேசியிருப்பீங்க. இதுக்கெல்லாமே ரீசன் மேபி இந்த டபுள் எனர்ஜியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. ஓகே, ஏன்னா இப்போ உங்கள்கிட்ட வந்து ஏன் இந்த காதலை நீங்கள் கோவப்பட்டீங்க, ஏன் விட்டு கொடுத்து போகல அப்படின்றாலுமே உங்களுக்குமே அதுக்கான ஆன்சர் தெரியாது. அதே போல தான் இந்த நபர்களுடைய எனர்ஜியும் சேம் ஃபீலிங் தான் இருக்குது. ஓகே, ஸோ இந்த எனர்ஜிஸ் தான் இவ உங்களுடைய பாதையும் அவர்களுடைய பாதையும் மாற்றப்படுது, வேறு வேறு திசையை நோக்கி செல்லப்படுது அப்படின்றதுல இந்த நபர்கள் வந்து எந்த சைடு எந்த தப்புமே கிடையாது. எனக்கு இது வந்து சந்தோஷத்தை தரல, நீங்கள் தான் என்னை இந்த இடத்துல காயப்படுத்தினீங்க. ஸோ அதனால தான் நான் இந்த மூவ் ஆன் பண்ணுற விஷயத்த, இன்னொரு நபர்களை தேர்வு பண்ணுற விஷயத்த, எனக்கு எந்த வாழ்க்கையில் சந்தோஷம் தரக்கூடிய விஷயத்த நான் பார்த்து கொண்டு நகர்றேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் இதுக்கு முன்னாடியும் நிறையவே இந்த நபர்களுக்கு வந்து ஆஃபர் இருந்திருக்கும். ஸோ அப்படிங்கிறதுனாலும் என்னமோ இப்போ வந்து இந்த காதலை வந்து ரொம்ப பெருசாலாம் இந்த நபர்கள் அலட்டிக்கொள்ள கிடையாது. இது வந்து இப்போ பிரேக்கப் ஆகுது இல்லை பிரேக்கப் நோக்கி போகுது அப்படின்னாலுமே இந்த நபர்கள் பெருசாலாம் ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி தெரில. ஓகே, அதே சேம் விஷயம் வந்து இந்த நபர்கள் உங்களை வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனாலுமே என்னோட ஈகோலாம் விட்டு கொடுத்துட்டு வந்து தான் இந்த காதல் வேணும் அப்படின்னா எனக்கு இந்த காதலாம் இல்லை, நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த நபர்களுடைய எண்ணங்கள் இருக்குது. அதாவது மேபி இந்த நபர்களுக்கு ஆஃபர் இருக்கலாம், அல்லது நம்ம முதல்ல ஏஞ்சல் டெ லவ் டெக்லேருந்து சொன்ன போல், ஒரக்கல் டெக்லேருந்து சொன்ன போலயே இந்த நபர்களை சுற்றி நிற்கிற நபர்களே இந்த நபர்களுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அப்போது இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் எதுக்கும் விட்டு கொடுத்துட்டு போகணுன்ற அவசியம் இல்லை, நான் தான் இங்கே அப்படின்ற ஒரு ஒரு பெரிய தனம் சொல்லுவோம் இல்லை. ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதுனாலோ என்னமோ இப்போதைக்கு அவங்க அந்த எனர்ஜியில் தான் இருக்காங்க. ஈகோவில் ஒரு ஹை லெவலுக்கே போயிட்டுருக்காங்க. ஓகே, ஸோ இந்த விஷயங்கள் வந்து நீங்கும் பட்சத்தில், இந்த டார்க் எனர்ஜி ரிமூவ் ஆகும் பட்சத்தில் இந்த நபர்கள் மீண்டும் வந்து இணைகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ எப்போ மாறும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஓ my God, அந்த எம்பரர் வந்திருக்கு. அதாவது ரொம்ப ஈகோண்டா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்பவே அதிகமாக இருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் உங்களோட எனர்ஜியில் நீங்களுமே அதை விட்டு கொடுக்குற போல இல்லை, நானுமே எவ்வளவோ இறங்கி போயிட்டேன், இதுக்கு மேலே இறங்குறது போல் இல்லை அப்படின்ற மாதிரி உங்களோட எனர்ஜியும் இருக்குது. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, காதலில் ரெண்டு சைட்லேருந்து ஏதாவது ஒரு சைடு வந்து விட்டு கொடுத்துட்டு போனால் தான் காதலை வந்து தக்க வைக்க முடியும். ஓகே, அல்லது இந்த நபர்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அந்த டார்க் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுங்க. ஓகே, ஏன்னா இங்கே பார்க்கும்போது இப்போ ஸ்வாட்ஸ் எனர்ஜியெல்லாம் நிறையவே உங்களுக்கு தான் இருக்குது. ஆனால் அவங்க என்ன நினச்சி கொண்டிருக்காங்கன்னா, எனக்கு தான் மொத்தமாக காயம் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த நபர்கள் நினச்சிட்டு உண்மையாகவே காயப்பட்டது வந்து இந்த இடத்துல நீங்கள் தான் காயப்பட்டு கொண்டிருக்கீங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் என்ன பேச போனாலும் அந்த நபர்களால் தாக்கப்படுறீங்க அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இந்த நபர்கள் வந்து என்றைக்கு அவங்களோட ஈகோவிலேருந்து கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறீங்களோ, இறங்கி வராங்களோ, அப்போ தான் இந்த காதலை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கொள்ள முடியும். அல்ல அப்படின்னீங்கன்னா, இல்லை நீங்களும் அந்த சரிக்கு சரியாக நிற்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா இந்த பார்ட்னர் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிடையாது. ஏன்னா இவங்களுடைய பாதைகள்லாம் ஆல்ரெடி இப்போ வேறு விஷயத்தை நோக்கி போகுது. தனக்கு எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறாங்க, எனக்கு எந்த குறவும் இல்லை, பாதையை மாற்றிக்கொள்ளலாம். ஆல்ரெடி இங்கே இன்னொரு கமிட்மெண்ட் ஆகியிருக்கிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. அப்போ வந்து நீங்களுமே ஃபைட் பண்ணி கொண்டு தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கொள்ள முடியாதுல்ல காதலை. அதனால உங்களோட டார்க் எனர்ஜியை ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த நபர்களை ஈர்க்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். ஓகேயா? ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Bye, take care.